அம்மா வந்து எலுமிச்சங்காய்க்கு உப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன். பாருங்க, 1 கிலோ சீலா மீனுங்க.
சீலா மீன் நல்லா தான் இருக்கும் குழம்புக்கு. போய் கழுவிட்டு வந்துருமா.
சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. மீன் தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அருமையான சீலா மீன் குழம்பும் ரெடி. அம்மா கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, வாங்க அதையும் போய் கேட்டுடலாம். கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்காங்க, நம்மள மாதிரியே அவங்க வீட்லேயும் 3 பொண்ணா, அந்த காலத்துல எல்லாம் வந்து ஏளனமா பார்ப்பாங்க எங்களை, உங்களுக்கு அது மாதிரி அனுபவம் இருக்கா பாட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது என்ன பாட்டி கிட்ட கேட்கறது, எனக்கே தெரியும். நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். இது மாதிரியே சொல்லி சொல்லியே நம்மள நோகடிச்சு உட்கார வச்சிருவாங்க. ஒண்ணுமே அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க விடாத அளவுக்கு பண்ணிவிடுவாங்க. பொண்ணை பத்தி வச்சிருக்கீங்க, பொண்ணை பத்தி வச்சிருக்கீங்கன்னு.
அதை ஏன் கேட்குறிய? பொண்ணை பெற்றவர்களுக்கு ரொம்ப பெரிய கதைங்க அது. அது ரொம்ப ஏகலமாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் திருப்பி மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்துட்டாங்க. நீ 3 பொண்ணை பெற்ற, 3 பொண்ணு பொண்ணு இல்லை, அது 3 3 நட்சத்திரம் உனக்கு. அவங்க சொன்னவ வாயாலே அப்படி பேசுனாங்க. எனக்கு 3 பொண்ணு 3 நட்சத்திரம் தான், 3 மருமகனும் 3 நட்சத்திரம் தான். நம்மளுக்கு மனசு நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த கஷ்டமும் வராதுமா. 3 பொண்ணுன்னு நினைக்காதீங்க, 3 பொண்ணு நல்லா இருக்கா என்னன்னு கமாலில் சொல்லுங்கள்.
நம்மளை வந்து அலட்சியமாக மட்டமாக பேசுகிறவங்களாம் போயிட்டோம், எங்கே போயிட்டோம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.